Mahanadi next week new promo. Kaveri வந்து விஜய்க்காக ஒரு நைட்டு ஃபுல்லாக அங்கேருந்து எல்லா போ பிரச்சனைகளை சமாளித்து விஜயை நல்லபடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதனால விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காவேரி, நீ என் பொண்டாட்டின்றதை நிரூபிச்சிட்டு ஏன் இவ்வளோ நாள் இல்லையா விஜய்? இல்லை காவேரி, எனக்காக ஒரு பொண்ணு அவ்வளோ தூரம் இருந்து நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்க, அதை நினைக்கும் போது உண்மையிலேயே எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டல. இங்கே பாருங்கள், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் இப்படி கவலைப்படுறீங்க விஜயன்றாங்க. சரி காவேரி வா போகலான்றாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, என் பொண்டாட்டி என்ன வெளியே எடுத்துட்டா, அதுக்கு தான் சொல்கிறேன், இவங்க பேச்சை கேட்டுட்டு நீ இப்படி விளையாடிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் இல்லாததான் போவ. நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேட்டு இனியாச்சும் உன் வாழ்க்கைக்காக கொஞ்சம் யோசி யோசி நல்ல ஒரு முடிவு எடு அப்படின்ட்டுலாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் வெண்ணிலா என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே திகைச்சு போயிருக்காங்க. இனி வெண்ணிலா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? விஜயோடைய லைஃப்பை விட்டு போவாங்களா, இல்லை மறுபடியும் மீண்டும் இதே பிரச்சனையை செய்ய போகிறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.